Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
வந்து கோர்ட்டுக்கு போயிருக்குது, கோர்ட்டுக்கு தேடிட்டு இருக்காங்க.
ஃபைல கோர்ட்ல தேடுறாங்க. விபத்தால் நடந்த அறுவை சிகிச்சை, இன்சூரன்ஸுக்கு போராடும் தனி நபர், ஓராண்டுக்கு மேல் அலையவிடும் போலீஸ், போதையில் எடுத்த விபரீத ரிவெஞ்ச்.
ஒரு நாளா ரெண்டு நாளா உங்களை பார்க்கறது, ரெண்டு வருஷமா பார்த்துன்னுக்குறோம், ஒன்றரை வருஷமா பார்த்துன்னுக்குறோம்.
தர்மபுரி மாவட்டம் அரூரை அடுத்துள்ளது செக்காம்பட்டி கிராமம். இப்பகுதியைச் சேர்ந்தவர் அழகுமணி. இவர் ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு அரூர் அருகே மாம்பாடி என்னும் கிராமத்தில் இருசக்கர வாகன விபத்தில் சிக்கினார். இதில் பலத்த காயமடைந்த அழகுமணி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். தொடர்ந்து வயிற்று பகுதியில் அறுவை சிகிச்சை செய்து மெல்ல மெல்ல உடல்நலம் தேறி குணமடைந்தார். இதனிடையே அழகுமணியின் இருசக்கர வாகன விபத்து குறித்து அரூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து வந்த நிலையில் சில மாதங்களிலேயே முடிந்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இதுவரை சாலை விபத்தில் காயமடைந்த அழகுமணிக்கு இன்சூரன்ஸ் பணம் பெறுவதற்கான எந்த ஒரு ஆவணமும் போலீசார் வழங்கவில்லை. இதனால் இன்சூரன்ஸ் பெற ஆவணங்களை கேட்டு அழகுமணி பலமுறை காவல் நிலையத்தை அணுகியுள்ளார். ஆனால் போலீசார் அவர் கேட்ட ஆவணங்களை தராமல் அலைக்கழித்து வந்துள்ளனர். இதற்கென்று தனியாக அழகுமணியிடம் போலீசார் லஞ்சம் வாங்கிய பிறகும் நடவடிக்கை ஏதும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அழகுமணி மதுபோதையில் அரூர் காவல் நிலையத்திற்கு சென்றார். அங்கு திடீரென காவல் நிலையத்தின் நுழைவாயிலின் இரும்பு கேட்டை இழுத்து மூடினார். அப்போது செய்தியாளர்களிடம் விரக்தியில் பேசியவர், ஒரு நாளா இரண்டு நாளா பார்க்கிறது, இரண்டு வருடமா பார்த்துக்கிட்டு இருக்கேன் என்று கூறினார். இதனிடையே காவல் நிலையத்தின் நுழைவாயில் பூட்டப்பட்டதை கவனித்த போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். உடனே காவல் நிலையத்தின் நுழைவாயிலை ஓடி வந்து திறந்த போலீசார் ஒருவர் கேட்டை பூட்டிய அழகுமணியிடம் பேசினார். அப்போது அழகுமணி போலீசாரிடம் தனது பிரச்சனைகளை கூறி முறையிட்டார். அதற்கு பதிலளித்த போலீசார் ஒருவர், கட்டு கோர்ட்டுக்கு போயிருக்கு, கோர்ட்ல தேடிட்டு இருக்காங்க, கேட்டு கண்டுபிடிச்சுதான் பண்ண முடியும் என்று கூறினார். அதற்கு அழகுமணி, எத்தனை நாளா தேடுவீங்க சார் என்று கேள்வி கேட்டும் தனது வயிற்றில் அறுவை சிகிச்சை செய்ததை குறிப்பிட்டு காட்டியும் போலீசாரிடம் வாக்குவாதம் செய்தார். இதனால் காவல் நிலைய வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் போலீசார் உடனே அழகுமணியை சமாதானம் செய்து காவல் நிலையம் உள்ளே அழைத்து சென்றனர். அங்கு அவரிடம் விசாரணை நடத்திய பின்னர் அனுப்பி வைத்தனர். தர்மபுரி மாவட்டம் அரூர் அருகே விபத்தில் சிக்கிய நபர் ஒருவர் இன்சூரன்ஸ் பணம் பெறுவதற்கு ஆவணம் கேட்டு அலைந்த விரக்தியில் மதுபோதையில் காவல் நிலையத்தின் கேட்டை இழுத்து மூடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஒரு நாளா ரெண்டு நாளா உங்களை பார்க்கறது, ரெண்டு வருஷமா பார்த்துன்னுக்குறோம், ஒன்றரை வருஷமா பார்த்துன்னுக்குறோம். எதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க.
ரெண்டு வருஷமா ஒன்றரை வருஷமா பார்த்துன்னு இருக்கிறோம்.
எது கேட்டு
வராப்பெல்லாம் திட்டி திட்டி அனுப்புறீங்க, வராப்பெல்லாம் திட்டி அனுப்புறீங்க சார்.
இங்க பாரு, தட்டு தட்டு வந்து கோர்ட்டுக்கு போயிருக்குது, கோர்ட்டுக்கு தேடிட்டு இருக்காங்க. கேட்டு கண்டுபிடிச்சா பண்ண முடியும்.
வராப்பெல்லாம் திட்டி அனுப்புறீங்க, வராப்பெல்லாம் திட்டி அனுப்புறீங்க.
என்ன திட்டி அனுப்புறாங்க? யார் திட்டி அனுப்புறது?
நீங்க தான் எத்தனை நாளுங்க சார் தேடுறது?
போய் உட்காரு, தேடிட்டு இருக்காங்கன்னு சொல்றோம்ல. எப்ப கிடைச்சாதான் எடுத்து பண்ண முடியும், புரியுது?
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.